அன்பு காட்டி சிலரும் காயப்படுத்திய சிலரும் மனதில் நீங்கா இடம் பிடித்து விடுகிறார்கள். இந்த இரண்டு விதமான மனிதர்களையும் வாழ்க்கையில் மறக்கவே முடிவது இல்லை. வரமாக நினைத்த சில உறவுகள் பின்னாளில் சந்திக்காமலேயே இருந்திருக்கலாம் என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறது காலத்தின் மாற்றத்தால். இங்கு பலரின் அதிகபட்ச ஆசையெல்லாம் அவர்களின் மனம் கவலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய வார்த்தைகளை கேட்க ஒரு துணை வேண்டும் என்பது. வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும் தான், ஆனால் எதுவும் மறந்து போகாது. வாழும் வரை யாரையும் எதற்காகவும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான் சிறப்பு. விட்டு கொடுங்கள், இல்லையெனில் விட்டு விடுங்கள். மீதமுள்ள வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் நிம்மதியாவது நிலைக்கும். நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே சில பேரிடம் நெருங்கி பழக முயல்கின்றோம், எதையும் தெரிந்து கொள்ளாமல். சாட்சிகளை கொண்டு நிரூபித்துதான் அன்பை புரிய வைப்பதை விட மனசாட்சி இல்லாத மனிதர்களின் முகத்தை பார்க்காமல் விலகிச் செல்வதே மேலானது. தனித்து நிற்கிறோமோ என்று கவலைப்படாதே. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தையும் அனுபவத்தையும் தனிமை உனக்கு பரிசாக கொடுத்துவிடும். கிடைக்கும் போது தொலைகின்ற யாவும் நீங்கள் தேடும் பொழுது கிடைப்பது இல்லை. கிடைத்ததை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நீ செல்லும் பாதையில் வார்த்தை உன் மௌனத்தை விட சிறந்தது என்று திடமாக தெரியும் வரை உன் வாயை திறக்காதே. முகத்தில் எப்பொழுதும் அதிக புன்னகையை காட்டுபவர்கள் மனதில் அதிக வலிகளை மறைத்து வைத்திருக்கும் திறமசாலைகள் என்பதே உண்மை. அமைதியாக இருப்பது நல்லதுதான், ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்க்கையின் அமைதியை கெடுத்துவிடும். உன்னை யாராவது புகழ்ந்தால் அதற்காக மயங்கி விடாதே. உன்னை யாராவது இகழ்ந்தால் அதற்காக தளர்ந்து விடாதே. இந்த இரண்டுமே உன் வெற்றியை நோக்கி நகர விடாமல் மண்ணில் சாய்த்துவிடும். உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ தோற்று போகும்போது தாங்கி பிடிக்கும் என்று மட்டும் ஒருபோதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. இந்த உலகில் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். உங்கள் கஷ்டகாலத்தில் உங்களை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் கைவிட்டதால் தான் உங்களை நீங்களே அடையாளம் கண்டு கொள்ளும் வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். பயத்தையும் கவலையும் விட்டுவிடுங்கள். பயமும் கவலையும் தோல்வியை மட்டுமே தரும். நம்பிக்கையும் துணிச்சலும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். பொறுமை இல்லாமல் வீழ்ந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்த வரலாறு படைத்தவர்கள் தான் இங்கு அதிகம். வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் குறைவான காலமே மீதம் உள்ளது. இதில் நீங்கள் மற்றவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து உங்கள் நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். நீங்கள் மிகவும் துணிவாகவும் தெளிவாகவும் செயல்பட்டால் அனைத்துமே உங்கள் வசம்தான். நான் வாழ்க்கையில் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை உங்களுக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருங்கள். அந்த கேள்வியே உங்கள் முன்னேற்றத்திற்கான வழியை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து காட்டும். உனக்கு உதவி செய்து உன்னை தூக்கிவிடவன் தகுதியை, உன்னை உன் பலத்தை அறிய ஆவலாக இருப்பவர்கள் இந்த இருவருக்குமே நன்றி சொல்லிவிட்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்களை நீங்களே யாருடனும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் யாருடனும் ஒப்பிடுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தலைக்கணம் வந்துவிடும். இந்த இரண்டுமே உங்களுக்கு ஆபத்தானதுதான். வாழ்க்கையில் பணிவு வேண்டும் தான், ஆனால் கோழைத்தனம் கூடாது. எதற்கும் துணிவு வேண்டும் தான், ஆனால் தடைக்கணம் ஒருபோதும் கூடாது. நேற்று என்பது நம்மை கடந்து போய்விட்டது. நாளை என்பது நோக்கி வந்து கொண்டிருப்பது. நம் கையில் இருப்பது இன்று மட்டுமே இருக்கும் காலத்தை கவனமாக பயன்படுத்துங்கள். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பற்ற அனுபவமே சிறந்தது. துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுத்தர வருகிறது என்பதே உண்மை. பயத்தை எதிர்த்து புதியவற்றை தொடங்கு. புதியவற்றை தொடங்கினால் எதையாவது இழக்க வேண்டிய சில வருமே என்ற பயம்தான் உன்னை எதுவும் தொடங்க விடாமல் தோல்விக்கு அருகாமையிலேயே உன்னை தேங்கி நிற்க வைத்து விடுகிறது. நாம் கடந்து வந்த அனைத்து பாதைகளும் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கான ஆதாரமும் அங்கீகாரமும் தானாகவே உங்களை வந்தடையும். வேதனைகள் பல கடந்து வெற்றி பெற வேண்டுமானால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த செயலை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையை மாற்ற வேறு ஒருவரை தேடிக்கொண்டிருந்தால் அதை இன்றோடு நிறுத்திக்கொள். நீ ஒரு முறை தோற்றுவிட்டால் அதற்கு மற்றவர்களை காரணம் சொல்லாமல், ஆனால் ஒவ்வொரு முறையும் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணம் என்பதை புரிந்து கொள். தேவையில்லாதவர்களை சிந்தித்து உன் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடித்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு தேவையானவர்களை மட்டுமே சிந்தித்து சிந்தனை செய். அதுதான் உனக்கு வாழ்வில் முன்னேறி செல்வதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். நீ என்ன சொல்ல விரும்பினால் உனக்கு முன் யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு உன் கருத்தை உரக்கச் சொல். அப்போதுதான் அது அனைவரின் காதுக்குள்ளும் செல்லும். நீ என்ன சொல்ல விரும்பினால் உனக்கு முன் யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு உன் கருத்தை உரக்கச் சொல். அப்போதுதான் அது அனைவரின் காதுக்குள்ளும் செல்லும். எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் அந்த கடவுளே நேரில் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. எல்லோருக்கும் நேற்றைய போல்தான் இன்றைய நாளும் கழிகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு இலக்கை நோக்கி முன்னேறுபவர்களுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாய் அமைகிறது. உங்கள் தோல்விகளை ஒரு நாளும் உங்கள் இதயத்திற்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். உங்கள் வெற்றிகளை ஒரு நாளும் உங்கள் தலைக்கு மேல் செல்ல அனுமதிக்காதீர்கள். வாழ்க்கையில் உங்கள் இலக்குகளை அடைய பயணம் குறித்து அச்சம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. உன் எதிரியை அச்சுறுத்தும் ஆயுதம் உன் மௌனமும் பொறுமையும் தான். எப்பொழுதும் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகள் எல்லாம் தேவையில்லை. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீ எல்லாம் முன்னேற வாய்ப்பே இல்லை என்று சொன்னவர்களுக்கு முன்பு என்றைக்கும் பணிவாக இரு. புகழை உன் தலைக்கு மேல் மட்டும் ஏற்றி விடாதே. ஜெயித்துவிட்டு ஒரே ஒரு முறையாவது அவர்களுக்கு முன்பே கம்பீரமாக நடந்து செல்லுங்கள், அதுவே போதும். எதையும் சிந்தித்து செய்தால் நமக்கு கிடைப்பது வெற்றி. எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது தோல்வி அல்ல, அதுதான் வெற்றிக்கான அனுபவம்.
வாழ்க்கையில் எல்லாம் மாறக்கூடியதுதான். காலங்களும் நிலையானது அல்ல. நீ சந்திக்கின்ற காயங்களும் நிலையானது அல்ல. நல்லதை நினை, நல்லதை நடக்கும்.
உங்கள் மன அமைதியை எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் தவறேதும் செய்யாமல் யாராவது உங்கள் தன்மானத்தை சீண்டினால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள். அதில் தவறேதும் இல்லை. ஒருடைய வாழ்க்கையாவது மாற்றி அமைக்காவிட்டால் நீ உனது வாழ்க்கையை தவறாக வாழ்கிறாய் என்று அர்த்தம். அமைதியாக இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. எளிதில் கிடைக்கும் எந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்காது. யாருக்கும் நீ எளிதில் கிடைத்து விடாதீர்கள். அவர்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியாமலேயே போகும். எண்ணிக்கையில் உயர்வது எல்லாம் உயர்வு அல்ல, எண்ணத்தில் உயர்ந்துதான் உயர்வு. உங்கள் உடலில் பலம் இருக்கும் போதே உங்களுக்கு என்று சேர்த்துக் கொள்ளுங்கள். பிறகு வருந்த வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் பூவாக இருக்காதீர்கள், முட்களாக இருங்கள். காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்கிறது. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். வாழ்வில் எப்பொழுதும் தனியாக நிற்க நேர்ந்தால் துணிந்து நில்லுங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கும் துயரத்திற்கும் நீங்களே காரணம். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அதை நடந்தேறும். இதில் அடுத்தவர்களை பற்றி யோசித்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். மனதில் இருப்பதை அப்படியே பேசி பாருங்கள். உறவுகள் என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். மனதையும் நாவையும் அடக்க தெரிந்தவர்களே வாழ தெரிந்தவர்கள். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடக்காத வரிசையில் வைத்திருக்கின்றது காலம். உதாசீனங்களை உதறி தள்ளுங்கள். உங்களை உதாசீனம் செய்தவர்களை நினைத்து கலங்குவதில் எந்த பயனும் இல்லை. வென்று காட்டுபவர்களுக்கு மட்டும் வரலாற்றில் இடம் உண்டு.
வாழ்வில் சிலரை பரிந்து செல், சிலரை பிரிந்து செல். தேவையற்ற நினைவுகளை உன் மனம் சுமக்கும் வரையில் நீ எங்கு சென்றாலும் நீ எதிர்பார்க்கும் நிம்மதி உனக்கு நிரந்தரம் இல்லை. புரிந்து கொள். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் தான் உள்ளது. நம்பிக்கையோடு விழிகளை திறந்து பார், ஒளி கிடைக்கும். துணிவோடு எழுந்து பார், வழி பிறக்கும். தெளிவோடு தேடிப்பார், வேண்டியது கிடைக்கும். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் மனம் உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் வெற்றியடைய மிக முக்கியமான மந்திரம், உன் ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் சொல்லாதே. இழப்பு என்பது சிலருக்கு வார்த்தை, சிலருக்கு வாழ்க்கை. வாழ்க்கையில் தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரு சில சந்தர்ப்பங்களே கிட்டும். சோதனை காலத்தில் பொறுமையாயிரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. நீயும் நானும் எம்மாத்திரம். தோல்வியால் மனம் தளராதீர்கள். எதிர்கொள்ளாமல் எதுவும் வெற்றி பெறுவது இல்லை. தோல்வி என்பது மீண்டும் முயற்சிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உலகிலேயே மிக உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம். கஷ்டத்தை சொல்லாதீர்கள். கேட்பவர்கள் சிலர் அதை ரசிக்கவே விரும்புவார்கள். தேவையில்லாமல் உங்கள் நிலைமையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல்லுங்கள், யாருடைய வாழ்வும் இன்னும் முடியவில்லை என்று. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மன அமைதியும் ஆரோக்கியத்தை தருவதோடு நேரத்தை செலவிடுங்கள். வாழ்க்கை அற்புதமாக மாறும். உடன் இருப்பவர்களோடு ஒரு முறை ஏதும் கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை எனில் நீங்கள் உங்கள் முகமுடியை மிகச்சரியாக பயன்படுத்துகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஒவ்வொரு நாளும் யாரையாவது சிரிக்க வையுங்கள். ஆனால் நீங்களும் அதில் ஒருவர் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்களின் தேவைக்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் மற்றவர்களின் உண்மையான அன்பிலும் உணர்ச்சிகளிலும் விளையாடாதீர்கள். எல்லா பாவத்தை விடவும் அதுவே மிக மோசமானது. நம் வாழ்வில் நாம் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது ஒன்று. நமக்கு பிடித்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. இருந்தாலும் இன்புற்று இருங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. மகிழ்ச்சிக்கு ஒரே வழிதான் உள்ளது. நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவதுதான். அது உங்களுக்கு விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து போவதும் தவறு இல்லை. ஆனால் அதை நீங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் உறவுகளிடம் இருப்பதுதான் வேடிக்கை. வெற்றியை யார் வேண்டுமானாலும் கொண்டாட முடியும். ஆனால் தோல்வி வலிமையானவர்களில் தான் மட்டுமே தாங்க முடியும். சிலர் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் பேச தெரியாமல் அல்ல, தேவையில்லாத இடத்தில் பேசி எந்த விதமான பயனும் இல்லை என்பதற்காகத்தான். மற்றவர் தேவையை நிறைவேற்ற நாம் தேவைப்படுகின்றோம். நம் தேவையை என்று வரும்பொழுது யாரும் இல்லாமல் தனிமையாக்கப்படுகின்றோம். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, பயணிப்பவனின் முயற்சிகளே வெற்றிகளை தீர்மானிக்கும். தன்னுடைய தவறை தாமாகவே ஒருவர் ஒப்புக்கொண்டால் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஏனென்றால் அவரை விட உண்மையானவன் இருக்க முடியாது. எதுவும் தேவைப்படாத இடத்திற்கு எதையும் கொடுக்காதீர்கள். கொடுத்தால் அதன் மதிப்பு நீங்கள் இழப்பீர்கள். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் பொழுது கெட்டவர்கள் ஆகிவிடுகின்றோம். உன்னுடைய சுயத்தை இழந்துதான் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றால் தாராளமாக தோற்றுப்போ. ஏனெனில் சுயமரியாதை என்பது வெற்றிக்கான தோல்விதான். பலம் என்பது கதறி அழுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் பொழுதும் சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உடைந்து விடாதீர்கள். நீங்கள் செல்லும் வேகத்தை விட நீங்கள் செல்லும் திசை மிக முக்கியமானது. தவறான பாதையில் வேகமாக பயணிப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. எப்படிப்பட்ட நிலைமையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்பவரே உண்மையான திறமையாளர். உறுதியான இரும்பு கூட தீயில் உருகும். உறுதியான மனமோ எதற்கும் உருகாது. வலிமையான எண்ணங்களும் தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதன் எடுத்த முயற்சியில் வெற்றி அடைய முடியும். வயதான காலத்தில் பட இருக்கும் துன்பத்தை பற்றி சிந்திப்பவன் வாழ்வில் தடுமாற தேவை இருக்காது. இந்த உலகில் நமக்காக யார் இருக்கார்கள் என்று யோசிப்பதை விட கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. ரத்த வர வைக்காமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை அதற்கு ஒன்று. உடலை நலமாகவும் தினமும் வைத்திருப்பவனே மனதையை வலிமையாக வைத்திருக்க முடியும். விவேகத்துடன் வாழ்கிறவனை மரணத்தால் கூட அச்சுறுத்த முடியாது. ஒழுக்கமான மனம் மட்டுமே மகிழ்ச்சியை கொண்டு வரும். மகிழ்ச்சியை பாதை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பது ஒரு பாதைதான். அழுக்குகளில் எல்லாமே கொடியது அறியாமை என்னும் அழுக்கே. நாம் எல்லோரும் எண்ணங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றோம். எண்ணம் தூய்மையாக இருந்தால் மகிழ்ச்சியும் நிழலை போல நம்மை பின்தொடரும். உன்னை நீயே பாதுகாத்துக் கொள்ள மற்றவரை சார்ந்திருக்காதே. எங்கிருந்தாலும் நீ நீயாக இல்லையே உன் வாழ்வில் இருந்து விடுவாய். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் அல்ல. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவே. எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்க செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பது இல்லை, மாறி இருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நான் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குதான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலைகளையும் உன்னை தொற்றிக் கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலைகுனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அது அவர்கள் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதன் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கைதான் வாழ்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே. நல்லவனாயிரு, ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்துக்கொள். பகைவனானால் நீயும் பகைக்கொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை தான் முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பழிக்கும். ஆனால் சாபம் விடுகிறவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்கு தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாக கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கை தொலைத்தவர்களே இங்கு அதிகம். உன்னுடன் இருப்பவர்களுக்கு ஓடாயிரு, உன்னை உதறி தள்ளி விட்டு போனவர்களுக்கு பாடமாக இரு. ஒவ்வொரு இரவும் தூங்க செல்லும் முன் அனைவரையும் மன்னித்து சுத்தமான மனதோடு தூங்கச் செல்லுங்கள். மனதில் யாருடைய பாரத்துடனும் தூங்கச் செல்லாதீர்கள். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அவர்கள் உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை இது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறங்க தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது.
எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழற்றிவிடும் முகமூடுகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கின்றேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாயிருந்தால், உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலைகளை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேர போகின்றோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகின்றார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவர்கள் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. சிலரிடம் பேசி பயனில்லை எனினும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலேயே எந்த அர்த்தமும் இல்லை எனினும் போது பிரிவு மேலானது. நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செய்திகளுக்காக அவரிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளிடம் இருந்தும் சூழ்களில் இருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பதே நன்மையானது. கழற்றி விடும் வரை சிலரின் முகமுடிகளை முகம் என்றே நம்பி விடுகின்றோம். அது நம்முடைய அதிபுத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை உன் வாழ்வுக்கு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கிவிடு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளி நீ யார் என்பதை. சிலரை கவனித்து கடந்து போங்கள். ஏனெனில் அவர்கள் கற்றுத்தரும் பாராடம் ஏராளம். நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று நிலை வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பவர்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. நடித்து பேசுபவனிடம் மனம் திறந்து பேசாதே. மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசாதே. பார்க்கும் கோணம் சரியாக இல்லை என்றால் பார்ப்பவரின் கண்களுக்கு அனைத்துமே தவறாகத்தான் தெரியும். எதை இழந்தாலும் வருந்தாதே. அது உனக்கானதாக இருந்தால் இன்னொரு வடிவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். எப்பொழுது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலுமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்க ஒரு இடத்தில் போய் மன்றாடாதே, அழுகையோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்று ஒன்றே தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம், அதுவே நமக்கு கௌரவம். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேட தோன்றும், சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது. ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள் யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நம்ம ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம், ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். என்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகி கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கலற்றிவிடும் முகமூடிகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப் போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எல்லா விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநலம் இருக்கதான் செய்யும். சுயநலம் இல்லாத உறவு என்பது சாத்தியமற்றது. ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள். போராடிக்கொண்டே வாழாதீர்கள். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள். நிம்மதியும் நிறையும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தும் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அது உன் வாழ்விற்கான வழி. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாரி விடுகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று. எங்கு நீங்கள் ஒதுக்கப்படுவீர்களோ, அவமானம் செய்யப்படுவீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை.
உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தோம் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். உண்மையான உறவு என்பது நமக்காக விட்டு கொடுக்கும், ஆனால் நம்மை அடுத்தவர்களிடம் எதற்காகவும் விட்டு கொடுக்காது. அப்படி விட்டு கொடுக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் போலியான உறவு. நீங்கள் ஒரு உறவை நம்பி அந்த உறவும் பொய் என தெரிந்த பின் காணும் உறவெல்லாம் பொய்யாகவே தெரிந்துவிடும். என்ன செய்ய, அவதானமாக இருங்கள். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகும். மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிவது இல்லை அது பாசம் அல்ல வேஷம் என்று. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் தான் விட்டு செல்கிறார்கள். புரிதல் இல்லா உறவுகளோடு பயணித்தால் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே பயணம் முடிவடையும்.